உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனாங்க. இவர் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. அதை பாத்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லா நம்ம tvk தளபதி விஜய் பத்தி அவதூறும் நெகட்டிவும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு டெய்லி வந்துட்டு இருக்காரு. இவர் எந்த கட்சியில இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். இவர் பாத்தீங்கன்னா நம்ம தளபதியை பத்தி அவதூறு பரப்புறதே வேலையா வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம அவர் வீடியோ ஃபுல்லா பாருங்க, நம்ம தளபதி போட்டோ தம்ப்நெயில்ல யூஸ் பண்ணியே வியூஸ் வாங்கி சம்பாரிச்சுட்டு வெக்கமான சூடு சொரணந்தா தம்ப்நெயில்ல எங்க தளபதி தலைவர் விஜய் போட்டோ போடாம நீ வீடியோ போடுங்க, என்ன அவதூறு வேணா பேசுங்க, என்ன பொய் வேணா சொல்லுங்க, அது இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடுவாங்க எங்க தொண்டர்கள்லாம். உங்களால மதிக்கிறதே கிடையாது நாங்களாம். நீங்க வெட்டியா மூக்க பூனை குறுக்கால போடுற மாதிரி வந்து நோண்டிட்டு இருக்கீங்க. அதனால நாங்க மதிக்கவே மாட்டோம். லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிடுவோம். மக்கள் ஏன் உங்க கட்சியை புறக்கணிக்கிறாங்க அதை பத்தி பேசுங்க. இதுவரை ஒரு எம்எல்ஏ சீட் வாங்க முடியல, அதை பத்தி உங்க யூடியூப் சேனல் பேசுங்க. அதை நான் பேச மாட்டேங்க. நாங்க வந்தே 2 வருஷம் தான் ஆகுது. நாங்க 2 மாநாடுலாம் போட்டிருக்கோம். அதுக்குள்ளே இவருக்கு வந்து வயித்தை கலக்கிடுச்சு. ஒரு 2026ல நம்ம காணா போயிடுவோம். 3 யார் ஆளுங்கட்சி அவங்கள பார்த்து கேள்வி கேளு, வீடியோ போடு, உன்னை யார் வேணாம்னு சொல்ல போறா? நாங்க இதை ஆண்டுட்டு இருக்க மாதிரியும் எங்களை பார்த்து நீ கேள்வி கேட்கிற, இத்தனை கேள்வி கேட்கிறியே, யார் ஆண்டுட்டு இருக்காங்களோ அவங்கள பார்த்து நீ கேள்வி எழுப்பு. ஏன் உனக்கு ஏதாச்சும் 200 துட்டு ஏதாவது 2 லட்சம் காசு கீசு டிரான்ஸ்ஃபர் ஆச்சா எங்களை பத்தி வீடியோ போடுங்கன்னு கேட்கறேன் கேள்வி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.